வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய. மாயஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக அனைவரும் வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு, because some personal work, அதனால் என்னால் வீடியோ போட முடியல. சரி, ஓகே. ஓம் ஐகளையும் சம்பவம் பத்ரகாளி நமக, ஓம் நமோ நாராயணா. இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் யாருக்காவது ரொம்ப அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறது, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர், சில பேர் அல்லது வீட்டில் ஒருத்தர் பர்டிகுலராக ஒருத்தருக்கு உடம்பு அப்படி நலிஞ்சு போகிறது, குழந்தைங்களுக்கு அது போல் ஒரு மாதிரி உடம்பு நலிஞ்சு போயிட்டுருக்கிறது, அவங்க சரியாக திடீர்னு ஒரு மாதிரி கத்துறது, அது மாதிரி அழுதுகிட்டே இருக்குது, இது போல் விஷயம். அதுவும் இல்லாமல் வீட்டில் வந்து கெட்ட கனவுகள் நடக்கிறது, அடிக்கடி ஏதாவது விபத்து நடக்கிறது, இது போல் ஒரு தொழிலில் நஷ்டம் நடக்கிறது, வியாபாரத்தில் நஷ்டம், இப்படி நடக்குது அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒரு ஏவல் பாதிப்பாக இருக்கலாம். ஒட்டுமொத்தமாக எல்லா ஏவல்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே சக்தியாக வராகி தேவி இருக்குது. துஷ்ட தெய்வங்கள் அனைத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய அவர்களுக்கு தலைவர் போன்ற ஒரு கடவுள். அதே போல் யோ தாக்குவதில் யோசிப்பதே கிடையாது, சரிங்களா? ஏன்னா அவங்க வராகி தெய்வம் வந்து சப்த கன்னியில் ஒருத்தங்க, அவங்கள வந்து கட்டவோ எதுவுமே பண்ண முடியாது. மீதி ஆறு சப்த கன்னிகள் சேர்ந்து அவங்க கட்டை இழுக்கிறது மட்டும் இல்லாமல் கட்டினவனை மாந்திரிகனை அவங்க உயிரோட விட மாட்டாங்க. அதனால் ரொம்ப பவர்ஃபுல் அவங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு போகலாம். இது போல் வீட்டில் ஒரு கடுமையான ஒரு துர்சக்தியோட பாதிப்பு, எதிர்மறை சக்தியோட பாதிப்பு வீட்டில் இருக்குது, ஒரு ஏவல் அல்லது யாரோ வச்ச ஒரு பிலீசினோட்டோட பாதிப்பு வீட்டுக்குள்ளே புதைச்சிட்டு போனது, அது உங்களை இருந்து கஷ்டப்படுத்துது அப்படின்னா அதை முறைப்படி செய்யணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல ஒரு எந்திரம் வச்சு பூஜை செஞ்சு, யாக பூஜையும் யாக பூஜையில் எந்திரத்தை வச்சு எந்திர பூஜையும் செஞ்சு அந்த எந்திரத்தை சுத்தி பண்ணி அதில் மந்திரம் உருவேற்றி குறைந்தபட்சம் ஒரு பதினோரு நாளுக்காவது உருவேற்றி அதை தாயத்தில் வந்து அடைச்சி போட்டுக்கணும். வீட்லேயும் ஒரு தகடு வச்சுக்கணும். அது மாதிரி சில விஷயங்கள் செய்யணும். சரி, அதெல்லாம் ஒரு க இப்போ உள்ள மாடர்ன் வேர்ல்டில் அது கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறாங்க. அல்லது எனக்கு அதுக்கான வசதிகள் இல்லை அதெல்லாம் வாங்குறதுக்கு அப்படின்னா அது மாதிரி செஞ்சு செஞ்சுக்கிறதுக்கு பணம் நிறையா செலையா செலவு செய்ய வசதி இல்லை, அல்லது நேரம் இல்லை. அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்? அதுக்கு தான் வராகி தேவியோட காவல் மந்திரம், பாதுகாப்பு மந்திரத்தை சொல்லி வணங்கிட்டு வாங்க. நான் சொல்கிற பூஜை முறைப்படி பண்ணுங்கள். மந்திரம் சொல்கிறேன். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் கிளியும் உவ்வும் ஒவ்வும் தேவி ராரா வராகி உரீம் ஷவும் ஐயும் துர்சக்தி உச்சாடைய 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 ஸ்வாஹா. மறுபடியும் சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன் பார்த்துங்க. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் கிளியும் உவ்வும் அவ்வும் தேவி ரா ரா வராகி, அது நீங்கள் வா வா வராகின்னு கூட சொல்லிக்கலாம். ரா ரா வராகி உரீம் ஷவும் ஐயும் துர்சக்தி, என் வீட்டில் இருக்கும் துர்சக்தி உச்சாடய உச்சாடய சுவாகனா அதை உச்சாடனம்னா விரட்டுறது, ஓடி போகட்டும்னு அர்த்தம். சரிங்களா? இது போல் நீங்கள் கும்பிடணும். வராகி ஃபோட்டோ வைங்க. முதல் நாள் ஒரு இலையில் பொங்கல், பொரிக்கடலை, பாயசம், வராகிக்கு நீங்கள் பிடிச்சது செய்யணும் அப்படின்னா மொச்சக்கட்டையாக வச்சு அதை தேனில் ஊற வச்சு வச்சிங்கன்னா ரொம்ப பிரியமாக அவங்களுக்கு மந்திரம் விரைவில் சித்தியாகும். சரிங்களா? ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு உணவு உண்டு. வராகிக்கு பிடித்த அந்த உணவை வைத்து பொங்கல் அதோடு இதையும் வைக்கணும். நான் சொன்ன மொச்சக்கட்டையை வந்து அவிச்சு அதை வந்து நீங்கள் அதில் தேனில் ஊற வச்சு அதை படைக்கணும் ஒரு சின்ன கிண்ணத்தில். அதுபோல் செய்யுங்க. கிழங்கு வகைகள் பிடிக்கும், மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, இதை வச்சு படைங்க. அவல் பொரி, கடலை, வெத்தலை பாக்கு பழம், தேங்காய் எல்லாம் உடச்சி வச்சு பத்தி சூடம் எல்லாம் கொளுத்தி வச்சு இந்த மந்திரம் சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் கிளியும் உவும் அவும் தேவி ராரா வராய் வராகி விரீம் சபுமையம். அதாவது ஓம் ஸ்ரீம் ஓம் ஹ்ரீம் ஃபஸ்ட்டு, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் கிளியும் உவும் அவும் தேவி ராரா வராகி விரீம் சவுமையும், என் என் வீட்டில் இருக்கும் துர்சக்தி, என்னை தாக்கும் துர்சக்தி உச்சாடைய உச்சாடைய சுவாகா. நான் பொறுமையாக சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் பாஸ் பண்ணி கேட்டுங்க. சரிங்களா? நான் கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்லையும் பார்த்துங்க. இது போல் முதல் நாள் அந்த மாதிரி மகா பிரசாதம் நிறையா பிரசாதம் வச்சு படைங்க. இனிப்பு, மறுபடியும் கடையிலேருந்து அதுக்கு பிடிச்ச முறுக்கு, இந்த அது மாதிரியான ஏதாவது வாங்கி படைச்சி அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நாளில் நீங்கள் பால், ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பூ கம்பல்சரியாக வைக்கணும். பதினோரு நாள் தொடர்ந்து அதை செய்யணும். நீங்கள் ஃபோட்டோ வச்சு பூ கம்பல்சரியாக போட்டணும், இல்லைன்னா பலன் தராது பூஜை. அதுபோல் பத்தி எரியணும், நல்ல வாசனையான பத்தியாக இருக்கணும். நெய் தீபம் ஏற்றுங்க, இல்லை சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி அதை தான் ஏற்றணும். அதுக்கப்புறம் பால், வெத்தலை பாக்கு, பழம், வெத்தலை, அதுதான் சிம்பிளாக இது போல் பண்ணுங்கள். பழம் வந்து பால் வச்சா போதும், வெத்தலை பாக்கு ரெண்டு வாழைப்பழம் வச்சு கும்பிட்டுட்டு வாங்க. இந்த மந்திரம் சொல்லி துர்சக்தி ஓடி போயிடும். சரிங்களா? ஏவியன் ஏவியவன் நலிவடைஞ்சு போயிட்டே இருப்பான். அது மாதிரி. சரி, என்னங்க பத்திரசாலி உபாசகர் நீங்கள் வராகி தேவி பாதுகாப்பு மந்திரம் சொல்கிறீங்கன்னா, அம்மா அன்னை வராகிதாசனாகவும் நான் இருக்கிறேன். வராகி தேவியை அதனுடைய சக்தி அளப்பரியது. அது வந்து நான் அனுபவ ரீதியாக உணர்ந்திருக்கேன். அது நான் என்னோட போகக்கூடாது, எல்லாருக்கும் பயன்படணும். அதுக்காக தான் இப்போ வந்து அந்த பதிவை சொல்கிறேன். அதுமாரி நீங்கள் இந்த மந்திரம் சொல்லி பூஜை பண்ணுவாங்க. டெய்லியுமே ஒரு எத்தனை தடவைன்னா, முதல் நாள் வந்து இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஒரு தடவை சொல்லி கும்பிடுங்க. அடுத்தடுத்த நாள்லாம் பதினோரு முறை சொல்லி காலைல கும்பிடுவாங்க, கும்பிட்டுட்டு வாங்க. நைட்லேயும் அதுமாரி பதினோரு தடவை சொல்லி கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு வீடு நாலு மூலையிலையும் துண்ணூறு போடுங்க. இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அப்புறம் அந்த தாம்பரத்தை துண்ணூறு வச்சு சூடத்தை அதிலே கொளுத்தி அதுக்கப்புறம் அந்த சூடம் அணைஞ்சவொடனே நீங்கள் அதை எடுத்து வீட்டோட நாலு மூலையிலையும் தெரியுங்க, வீட்டுக்குள்ளேயும் வீட்டு வெளியிலையும் சும்மா அப்படியே போடுங்க, போதும். ஓகேங்களா? அது மாதிரி வராகி தேவிக்கு டெய்லி பூஜை செஞ்சுட்டு வாங்க. பெருசாக செலவு இல்லாமல் நீங்கள் உங்களுடைய உங்களுக்கு உங்களுடைய உங்களுடைய அந்த துர்சக்தி, எதிர்மறை சக்தி எல்லாருமே வீட்டை விட்டு ஓடும். ஓகேங்களா? ஓகே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். பை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்குமே பாதிப்பு உள்ளவங்களுக்கு சொல்லுங்கள், எனக்கு அது போதும், எனக்கு நான் இதை வச்சு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணமே இல்லை, அதெல்லாம் எனக்கு வேண்டாம் அதெல்லாம். அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் இந்த மந்திரம் எழுதி வச்சு சொல்லுங்கள். ஓகே, பை. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். பை.